ஹலோ ஸ்குவாட், எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். சோச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ நம்ம கிளைண்ட், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இங்கே வர போகிறாரு. ஸோ அவரை பிக்கப் பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஸோ அந்த வீடியோ அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? இதனால் கேட்டிருந்தீங்க ஸ்கேமு அது இதுன்ட்டு. அதை பாருங்கள், எப்படி நாங்கள் பிக்கப் பண்ணி எங்கே கொண்டு போய் ட்ராப் பண்ண போகிறோம் எல்லாமே உங்களுக்கு வரும், பாருங்கள். ஹலோ ஸ்குவாட், நம்ம கிளைண்ட்ஸ் வந்துட்டாங்க, பாருங்கள். பிரதர், இன்ட்ரோ பண்ணிக்கோங்க பிரதர் உங்களை. உங்கள் நேம் என்ன, ஜஸ்ட் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
My name is Guhan. I am தமிழே சொல்கிறீங்களா?
Brother, தமிழ்லேயே சொல்லுங்கள், தமிழ் பீப்புள் தான் பார்க்குறாங்க.
நான் விழுப்புரத்தில் தான் வந்திருக்கேங்க. ஸ்டூடெண்ட் விசாவில் வந்திருக்கேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க.
நீங்கள் பிரதர்?
என்னோட நேம் வந்து விஷ்ணு. திருச்சியிலேருந்து வந்திருக்கேன்.
ஓகே பிரதர், ஓகே. ஜஸ்ட் அதான் பிரதர், இப்போ தான் வந்திருக்காங்க மக்களே, பார்த்துக்கோங்க, சரிங்களா? சேஃபாக தான் உள்ளே கூட்டு வந்திருக்கிறோம். இதே மாதிரி தான் நீங்களும் வருவீங்க. ஸோ எல்லாருமே உங்களோட சந்தேகங்கள் போயிருச்சுங்களா? நீட்டாக உள்ள என்ட்ரி கொண்டு வந்து கொடுத்துட்டு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஸோ எந்த வித பேனிக்கும் இல்லை, சரிங்களா? நீங்கள் ஒவ்வொரு கிளைண்ட்ஸும் வர்றப்ப இது மாதிரி தான் நாங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு நாங்கள் இருப்போம். இமிகிரேஷனை சேஃபாக கிளியர் பண்ணி தான் உங்களை கூப்பிட்டு வந்துட்டு தான் நாங்கள் எல்லாமே பண்ணி கொடுப்போம். ஸோ யாருமே பேனிக் ஆகாதீங்க, சரிங்களா? எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு கிளைண்ட்ஸ்க்குமே நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து உங்களை கொண்டு வந்து உள்ளே கூட்டு வர்றது வந்து உங்களை கொண்டு போய் உட்கார வைக்கிறது வந்து எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? பண்ணி கொடுக்காம யாரும் பேசுறது கிடையாது. இது இத்தனை நாளாக ஸ்கேம்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டோமா? ஸோ யாருமே பயப்படாதீங்க, கண்டிப்பாக வாங்க, எங்களை நம்பி வாங்க, நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். Okay brother? Okay brother, thank you brother. Okay, see you boys, see you.